இப்பொழுது திரளுகிற கூட்டமெல்லாம் திமுகவுக்கு வாக்களிக்கும்.
விஜய்க்கு திரள்ற கூட்டமா?
அதாவது விஜய் உறுப்பினராக இருப்பவர் என்பது வேறு, அவருக்கு தார்மீக ஆதரவாளர்கள் இருப்பாங்க இல்லையா? எப்பொழுதும் உறுப்பினர் எண்ணிக்கையை விட அது அதிகமாக இருக்கும். உறுப்பினர் எண்ணிக்கை எல்லா இடங்களும் குறைவா இருக்கும் வாக்களிக்கிற முறையில். தார்மீகம் ஆதரவளிக்கிறவர்கள் அதிகமாக இருப்பார்கள். இவையெல்லாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்ப்பாங்க. எது பேராபத்து, எது வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. bjp பேராபத்து, அது வரக்கூடாதுன்னு நினைக்கிற போது நினைப்பார்கள். அந்த வாக்கெல்லாம் இங்கே தான் வரும். திமுக தான் வரும்.
விஜய்க்கு கூடுற கூட்டம் திமுக வாக்களிக்குமா?
நிச்சயமா நிச்சயமா. விஜய் வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஒரு மின்மினி பூச்சி போல் அப்படி வந்து அப்படி பறந்து போகிறது, அவ்வளவுதான். ஒரு ஒரு அடித்தளமான கட்டமைப்போ கொள்கையோ அமைப்பு ரீதியான பலங்களோ இல்லை. தேர்தல் என்பது எப்படிப்பட்டது, தேர்தலை எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்பதை சகோதரர் விஜய் இப்போது இந்த தேர்தலை கற்றுக்கொள்வார். கற்றுக்கொண்டு அது ஒரு இயக்கமா வரட்டும், நமக்கு ஒன்றும் இல்லை. நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் இன்னும் 10 இயக்கம் வரட்டும். வரக்கூடாதுன்ற அந்த விருப்பம்லாம் இல்லை. புதியவர்கள் வரக்கூடாதுன்ற நான் சொல்ல வரல. ஆனா புதிய கருத்தோடு வரட்டும், புதிய சித்தாந்தத்தோடு வரட்டும், புதிய அணுகுமுறையோடு வரட்டும். இது அங்க எதுவும் புதிதாக எனக்கு தெரியாது. வெறும் அதிகமான ஒரு சத்தமும் கூச்சலும் கேட்கிறதே தவிர கொள்கை பலம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.